சிவலிங்கத்தை நன்றாக கவனியுங்கள். முதல் பார்வையிலேயே இது வழக்கமான சிவலிங்கம் அல்ல என்பதை உணரலாம். சிவபெருமான் மனித வடிவத்தில் தோன்றும் உலகத்திலேயே அரிய சிவலிங்கமாக கருதப்படுவது இதுவே. இந்த புனித சிவாலயம் ஆந்திர மாநிலத்தின் குடிமல்லம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கு அருள் புரியும் மூலவர் பரசுராமேஸ்வரர். இந்த லிங்கத்தை நிதானமாக பார்த்தால் சிவபெருமான் முழு மனித உருவத்தில், தோளில் மான், கையில் வேட்டை கத்தி, முகத்தில் ஆழ்ந்த யோக அமைதியுடன் விளங்குகிறார். இதை காணும்போது இது சிவலிங்கமா அல்லது ஒரு சிலையா என்ற வியப்பான எண்ணம் இயல்பாக தோன்றும். இந்த சிவலிங்கத்தின் பழமை 3000 ஆண்டுகளுக்கும் மேலானது. சைவ சமய அடையாளங்கள் உருவாகுவதற்கு முன்பே சிவனை மனித வடிவில் வழிபட்ட காலத்தின் சாட்சி இது. புராண குறிப்புகளின்படி சிவபெருமான் மனிதர்களுடன் வாழ்ந்த வேட்டையாடும் யோகியாக இந்த புனித தலத்தில் தோன்றினார். அதனால்தான் இந்த லிங்கத்தில் மனித வடிவமும் மானும் வேட்டை கத்தியும் தெளிவாக காணப்படுகின்றன. இப்பொழுது இந்த கோவிலின் இன்னொரு அதிசயத்தை அறிந்தால் உங்கள் உள்ளம் இன்னும் பணிவுடன் நிறையும். மழை பெய்யாத காலங்களிலும் இந்த சிவாலயத்தின் கருவறையில் தானாகவே நீர் மெதுவாக நிரம்புகிறது என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள். அந்த நீரை சிவபெருமான் தாமே அருளாக வழங்கும் புனித நீராக கருதி மக்கள் வணக்கத்துடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். மனித முயற்சியால் அல்ல, இயற்கையின் வழியாக இறைவன் தன் இருப்பை உணர்த்தும் ஒரு மறைமுக அருளாக இந்த நீர் அதிசயம் பார்க்கப்படுகிறது. இன்றும் இந்த கோவிலில் அபிஷேகம் நடைபெறும் போது முதலில் சிவபெருமானின் திருவடிகளுக்கு பால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. காரணம், பரம்பொருளாக விளங்குகிறார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்த போதும், காலங்கள் மாறினாலும் சிவபெருமான் இன்றும் இத்தலத்தில் நிலைத்து நிற்கிறார். ஒரு சின்னமாக அல்ல, மனிதர்களுடன் தொடர்பு கொண்ட உயிருடன் அருள் புரியும் பரமசிவனாக. ஓம் நம சிவாய.